mithuna rasi சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு குரு வக்ர காலங்களில் சனி தசை என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்கும்? மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் சுய ஜாதக தசா புத்தி இருப்பு அமைப்புப்படி முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து குரு தசை நடப்பில் வரும். முப்பத்தி ஆறு வயசுக்கு பிறகு, அதாவது முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே வச்சுக்கலாம், முப்பத்தி அஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். அதாவது மிருகசிரட நட்சத்திரக்காரர்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம் முதல் பாதமாக இருந்தீங்கன்னாக்கா முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஒம்பது வயசுக்குள்ளே உங்களுக்கு சனி தசை நடப்பில் வரும். அதே நான்காம் பாதமாக இருந்தீங்கன்னாக்கா இருபது வயசுலேருந்தே ஒரு நாற்பது வயசுக்குள்ளே உங்களுக்கு சனி தசை வரும். இது வந்து ஒரு பொதுவான கணக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் வயசுக்கு இப்போ சனி தசை எந்த வயது காலகட்டத்தில் இருந்தாலும் சரி இந்த பதிவு பொருந்தும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பதினோரு வருடங்கள் தசா புத்தி இருப்பு எடுத்துக்கிட்டால் கூட அதன் பிறகு ஒரு பத்தொம்போது வருடங்கள் கிட்டத்தட்ட முப்பது வயசு வரைக்கும் சனி தசை நடப்பில் வரும். சனி தசைங்கிறது நன்மை செய்யுமா அப்படின்னா குரு வக்கரமாகக்கூடிய காலங்களில் ஜென்ம ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கோச்சார ரீதியாக குரு வக்கரமாகும்போது பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போதே நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும் இந்த குரு பகவான். விரயங்களை அதிகமாக கொடுத்துருக்கும், செலவு அதிகமாக கொடுத்துருக்கும். இப்போ மிதுன ராசிக்கு வந்து சனியோட அஷ்டம சனியிலிருந்து விடுதலையாகி வெளியே வந்த பிறகு உடனே குரு பன்னெண்டாம் இடத்துக்கு போச்சு. இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு போன பிறகு நிறைய விரயங்கள், ஏற்கனவே பட்ட கஷ்டங்களுக்கு இங்கே பதில் சொல்கிறதுக்கு எதுவுமே முடியல. இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு குரு போன பிறகு இது விரயங்களை கொடுத்தது, நிறைய செலவுகளை கொடுத்தது. இதுவாவது நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி கொடுக்குமான்னு பார்த்தா கொடுக்கல. ஏன்னா சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வந்த பிறகு குருவுடைய பொசிஷன் நல்லா இருந்துச்சுனாக்கா ஓகே. குரு சரியில்லைன்ற பட்சத்தில் அந்த பொருளாதார பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். இப்போ பணம் சார்ந்த பிரச்சனைகள், ஏற்கனவே அஷ்டம சனியில் பணம் தான் பிரச்சனையே உங்களுக்கு, திருமண வாழ்க்கையிலும் பிரச்சனை, தொழிலும் பிரச்சனை. இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளே இது வரைக்கும் இல்லை. இப்போ வக்ர காலங்கள்லையாவது அது மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்குமா? இப்போ தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி தசையில் பொதுவே சனி அப்படிங்கிறது உங்களுக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர், ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இப்போ கோச்சாரத்தில் ஒன்பதாம் இடத்துல வக்கரமாக இருக்கிறாரு. நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு சனி வக்கர நிவர்த்தி ஆகிடும். அதன் பிறகு வந்து குரு வக்கர காலங்கள் கொஞ்சம் நீடிக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இந்த குரு வக்கர காலங்கள். சனியுடைய தசை எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, சனி தசைங்கிறது நல்லது செய்யுமான்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு கெடுபலன்களை தான் செஞ்சிருக்கு. பத்து பர்சன்டேஜ் பேருக்கு, அது கூட உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு அவயோகராக வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் மட்டுமே சிறப்பு.
பலன்களை அள்ளி கொடுத்துரும் இந்த சனி பகவான். ஆறு எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்தாலோ இல்லை அவயோகரோட சேர்ந்து இருந்தாலோ அந்த அளவுக்கு வந்து கஷ்டங்களை கொடுத்துரும். எதுக்குடா பிறந்தோம், எதுக்குடா வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரியான மனநிலைக்கு வந்துடும். ஒரு சில பேர் வந்து தற்கொலை அந்த எண்ணங்கள் கூட ஒரு சில பேருக்கு வரும். அது மாதிரியான அமைப்புகளை இந்த சனி பகவான் கொடுத்துருக்கும். நிறைய நெருக்கடிகள், பணம் சார்ந்த நெருக்கடி, கடன் பிரச்சனைகள், உடல்நிலை தொந்தரவு, சுற்றி சுற்றி எல்லாமே துரோகமாக இருக்குது நமக்கு. அப்படிதான் இந்த சனி தசையில் கொடுக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் சரி அதுக்கு வந்து விடுதலையே கிடைக்கல, என்னோட கஷ்டங்களுக்கு விடுதலையே கிடைக்கல, என்னோட கவலைகளுக்கு விடுதலையே கிடைக்கல, திருமணம் கைக்கூடி வரல, திருமணம் கைக்கூடி வந்தாலும் அது பிரச்சனைகள் இருக்குது. ஆண்களாக இருந்தால் சரியான மனைவி அமையலன்ற பிரச்சனை, பெண்களாக இருந்தால் சரியான கணவன் அமையல, ரெண்டு பேருக்கும் ஒத்துமை இல்லை, இந்த பொருத்தம் எப்படி வந்தது, எப்படி தான் நாங்கள் திருமணம் பண்ணமோ, எதுக்கு தான் திருமணம் பண்ணமோ அப்படின்ற மாதிரியான மனநிலை கொடுத்துருக்கும் இந்த சனி பகவான் அஷ்டம சனி காலங்களில். அதுலேயும் சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லவே தேவையில்லை. சனி தசை அப்படின்னாவே கர்மக்காரகன். நீங்கள் என்ன செஞ்சீங்களோ, நீங்கள் என்ன கர்மா செஞ்சீங்களோ அந்த கர்மாவுக்கு பதிலடி உடனடியாக அஷ்டம சனியில் கிடைக்கும், அப்படி இல்லைன்னா ஏழரை சனியில் கிடைக்கும். மற்ற டைம்லலாம் கிடைக்காது. இப்போ பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்குது. இப்போ விடுதலையான உடனே உங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே, எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நல்ல பலன்களை கொடுத்துருக்கணும் இல்லையா? ஏன் கொடுக்கல? சனி தசையில் பொதுவாகவே கொடுக்காது. சனி தசையில் அந்த அளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு வந்து நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் கர்மா அடிப்படையில் நல்ல ஒரு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லிக்கலாம். சரி, குரு வக்கரமாவது இந்த வக்கர காலங்கள்லையாவது, ஏன்னா குரு வந்து அவயோகர், இந்த நன்மை செய்யாத கிரகம். பன்னெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானங்கள் இருக்கிறது நல்லது. அதுலேயே வக்கரமாகிறது இன்னும் நல்லதுன்னா நல்லது தான், இல்லைன்னு சொல்லலை. இதில் வந்து ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குமான்னு பார்ப்பீங்க, கண்டிப்பாக கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. உங்களுக்கு சனியோடைய கர்மா நல்லா இருக்கணும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள். ஒருத்தருக்கு சனி தசை நடக்குது அப்படின்னா குரு பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ குரு வக்கர காலங்களோ எந்த ஒரு பலன்களும் சரி சனி பகவான் கொடுத்தாதான் உண்டு. சனியோட மூலயமா தான் வரணும் அது. இது வந்து சனி தசையோட காரகத்துவங்கள். இப்போ சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்கர காலங்களில் மூணு பார்ட்டாக நம்ம பார்ப்போம். வேலை வாய்ப்பு, திருமணம், தொழில், இந்த மூன்று விதமாக நம்ம பார்ப்போம். முதல்ல வேலை வாய்ப்பு. வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? குரு வக்கரமாகுது, சனி வந்து வக்கர நிவர்த்தி ஆக போகுது. இப்போ நல்ல மாற்றத்தை கொடுக்கும். வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வேலை ரீதியாக உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கிறது, இந்த சம்பள உயர்வு கிடைக்கிறது, இது எல்லாமே வேலையில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த நேரங்களில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலைகள், வேலை சார்ந்து இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் விலகும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுய தொழில் பாதிப்பு நிறைய இருக்குது. வீட்டிலே இருக்கக்கூடிய நபர்கள் பார்ட் டைமாக பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, நிறைய பாதிப்பு, கொடுத்த கடன் வரலை, வாங்கின கடன் கொடுக்க முடியல, இது எல்லாமே இந்த குரு வக்ர காலங்களை ஓரளவுக்கு நல்ல பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து திருமண வாழ்க்கை. திருமணமே நடக்கலை அப்படின்னாக்கா குரு வக்ர காலங்களில் திருமணம் நடக்கும், திருமணம் கூடி வரும். திருமணம் சார்ந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா திருமணத்தில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா மறைவு ஸ்தானங்களில் அவயோக கிரகங்கள் மறைஞ்சிருக்கிறது நல்லது. இப்போ சனி வந்து வக்ர நிவர்த்தியாகி நல்ல ஒரு ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்துடுவார் அந்த சனி பகவான். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகாதிபதினு சொல்லக்கூடியவதான் சனி பகவான். கெடுக்க மாட்டார். அஷ்டமாதிபதியாக வந்தால் கூட பாகிஸ்தானாதிபதி, எந்த விதத்திலும் கெடுபலன்களை செய்யாத கிரகம் இந்த சனி பகவான். உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கணும், அவ்வளோதான். உங்கள் ராசிக்கும் உங்கள் லக்னத்துக்கும் இப்போ எங்கே இருந்தாலும் சரி. இப்போ கோச்சார ரீதியாக ஒன்பதாம் இடத்துல இருக்குது குரு பகவான் வந்து வக்ர காலங்கள் இருக்குது. திருமணம் ரீதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில பேர் வந்து இரண்டாவது திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, அவங்கெல்லாம் டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தா கூட சரி, அவங்க டைவர்ஸ் கிடச்சி மறுமண வாழ்க்கை அமைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரங்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை பிறக்கும். இப்போ நல்லா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இன்னும் ஒற்றுமை இருக்கும். இந்த நேரங்களில் சேர்ந்து நீங்கள் வந்து வீடு கட்டுறதோ இல்லை வந்து பிளான் பண்ணுறது இருக்கு இல்லையா, பசங்களுக்காக செய்யக்கூடிய வேலையோ தொழிலோ அவங்களுக்கு சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை எல்லாமே இந்த நேரங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் திருமண வாழ்க்கை சார்ந்து, அதாவது குடும்பம் சார்ந்து உங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்து நல்லாவே இருக்கும். எது கடன் பிரச்சனை இருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் தீர்வு கூறும். குடும்பத்தில் ஏதாவது கடன் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கியிருப்பீங்க, அது எல்லாமே இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். தொழில், இப்போ தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழிலில் தான் நிறைய அடி வாங்கியிருப்பீங்க, கடன் அதிகமாக கொடுத்துருக்கும். தொழிலை வந்து எங்கே மாற்றினாலும் சரி, எந்த இடத்துல மாற்றினாலும் சரி, நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கல. இப்போ சனி தசை நடக்குதுனாவே பணம் வர்றதே தடங்கள் பண்ணும். ஏழரை சனி அப்படி தான், அஷ்டம சனி அப்படி தான், ஏதோ ஒரு வகையில் தடங்களை கொடுத்துட்டே இருக்கும். அதையும் மீறி நம்ம ஒரு தொழிலை பண்ணி அதில் வந்து திறமையை காட்டி நம்ம முன்னுக்கு வர்றதுங்கிறது பெரிய விஷயம். அதுக்கு வந்து சனி பகவானுடைய அருளாசி வேண்டும், குருவுடைய அருளாசி வேண்டும். குருவுடைய மறைமுக அருளாசி இப்போ இருக்குது, வக்கரத்தில் இருக்குது, பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை கொடுப்பார் இந்த குரு பகவான். நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுப்பார். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். திடீர் வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாமே நல்ல ஒரு மனசு சந்தோஷமான சூழ்நிலையில கொடுக்கும். இந்த குரு வக்கர காலங்களில் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி உண்டு. நன்றி.